ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பேக் தாங்க ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கோம். வெறும் 5 நிமிஷம் தாங்க அப்ளை பண்ணி என் ஃபேஸ் பாருங்கள். இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு வரேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பல பல பலன்னு இருக்குங்க.
வெறும் 5 நிமிஷத்தில் நம்ம ஃபேஸை எந்த அளவுக்கு
பார்க்குறதுக்கு நல்லா கிளாஸியாக இருக்குது. பிரைட்டாக்கி தரக்கூடிய பொருள்கள் என்ன அப்படின்றது நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துருந்துடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வெளியில் கிளம்பும்போது அவசரத்துக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் அந்த 3 பொருள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு பேக் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி லிக்விட் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும் இந்த பேக்கு. இதை வந்து நீங்கள் க்ரீம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து உங்களுக்கு பேக்காகவே என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய மூணே மூணு பொருளை வச்சு தான் இந்த பேக்கை வந்து ரெடி பண்ண போகிறோம். இதனோட ரிசல்ட் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அவசரத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, இந்த மாதிரி பழுத்த தக்காளி பழமாக ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி பழமே நமக்கு போதுமானதாக இருக்குங்க. இப்போ இந்த தக்காளி பழத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த ஃபேஸ் பேக்கை பொறுத்த மட்டும் நீங்கள் ஒரு டைம் தான் அப்ளை பண்ணணும், 2 டைம் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு நாளைக்கு 5 டைம் கூட உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். எந்த அளவுக்கு உங்கள் ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணிடும். ஒரே நாள்லேயே உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக பல பலன்னு ஆகிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுக்குங்க. நான் என்னுடைய ஃபேஸில் இதை அப்ளை பண்ணி எங்கேயும் வெளியில் கிளம்பும்போது ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிடுவேன். ஒரு 3 டைம்ஸாக அதை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நான் வெளியில் கிளம்புவேன். என் ஃபேஸ் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எல்லாருமே கேட்பாங்க, என்ன ஃபேஷியல் பண்ணிங்களா அப்படின்ட்டு. கண்டிப்பாக நான் இல்லை, நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு ஃபேஸ் பேக் தான் ஃபேஸில் அப்ளை பண்ணேன் அப்படின்னு நான் சொல்லிடுவேங்க. அந்தளவுக்கு என்னுடைய ஃபேஸ் வந்து அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் எனக்கு கிடைக்கும். இந்த தக்காளி பழத்தை நீங்கள் பிழியும் பொழுது, அதாவது நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கிற மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த பல்ப்பு நமக்கு கிடைச்சாலே போதும். அந்த ஜூஸாக இருக்கிறத அந்த சீடெல்லாம் எடுத்துகிட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுக்கும்போது திக்காக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி திக்காக நீங்கள் எடுத்துக்கோங்க. நமக்கு அந்த சீடோட கொஞ்சம் லிக்விடாக தண்ணியாக வந்துச்சுன்னா நமக்கு இந்த பேக் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது கஷ்டம். அதுக்காக இந்த மாதிரி திக்காக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தேவையானது ஒரு தக்காளி பழத்தை பிழிஞ்சு எடுத்துட்டோம். அடுத்து வந்து லெமன் தாங்க எடுத்துருக்கோம். இந்த லெமனை வந்து நல்லா ஆஃபாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு ஆஃப் லெமனை நீங்கள் தாராளமாக பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ரொம்ப லிக்விடாக இருக்க வேண்டாம், ஓரளவுக்கு இருக்கிற மாதிரி லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து லெமன் ஜூஸ் ஒத்துக்காது. அப்படி ஒத்துக்காதவங்க இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக லெமன் ஜூஸ் வந்து உங்கள் ஃபேஸுக்கு எந்த ப்ராப்ளமும் பண்ணாது. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க, அக்கா லெமன் ஜூஸ் யூஸ் பண்ணலாமா, எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா லெமன் ஜூஸ் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிட்டு அடுத்து வந்து ஹனி தாங்க சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி சுத்தமான ஹனியாக பார்த்து வாங்கிக்கோங்க. இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹனியை வந்து சேர்த்துக்கிறேன்.
ஹனி வந்து நம்ம ஃபேஸை வந்து நல்லா ஒரு மாய்ஸ்சராக வச்சுருக்கும். பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு கிளாஸியாக தெரியுங்க. ஃபேஸில் அப்ளை பண்ணோம்னா ஃபேஸே பார்க்குறதுக்கு நல்லா பிரைட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்தாச்சு. அவ்வளவுதாங்க நம்ம சேர்க்குற பொருள், மூணே பொருள் தான். இந்த பேக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு டைம், 2 டைம், 5 டைம் கூட தாராளமாக அப்ளை பண்ணலாம். எந்த விதமான ஸ்கின் டைப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து இந்த பேக் வந்து எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் பண்ணாது. தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ வாங்க இந்த பேக்கை என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி லைவாக ரிசல்ட் காட்ட போகிறேன் எப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ என்னுடைய ஃபேஸை பாருங்கள், எந்த அளவுக்கு டல்லாகவும் டேனாகவும் இருக்கும். நல்லா பார்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு ஃபுல்லாக நெத்தியெல்லாம் பாருங்கள், ஒரு மாதிரி டேனாக இருக்குது. வெளியெல்லாம் போயிட்டு வந்ததுனால ரொம்ப டேன் ஆகிடுச்சு. இதை வந்து நான் உடனே இந்த டேனெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த பேக்கை வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ண போகிறேன். ஒரு டைம் அப்ளை பண்ணோன்னா என்னுடைய ஃபேஸ் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியில் போயிட்டு வந்தோடனே நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த பேக்கை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் ஃபேஸில் இருக்க டேன் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்கள் ஃபேஸை பார்க்குறதுக்கே சூப்பராக மாற்றிருங்க. அவ்வளோ அருமையான எக்ஸலண்ட்டான ஒரு பேக்கு தான் இது. இந்த பேக்கை வந்து நீங்கள் ரெடி பண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். நீங்கள் டெய்லியும் எழுந்த உடனே காலையில் இதை வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் விட்டுருங்க. உங்கள் ஒர்க்கை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. நல்லா ட்ரை ஆயிரும். அப்புறம் மறுபடியும் கூட உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். அப்படியே நீங்கள் ஒர்க்கை பாருங்கள், அப்படியே ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் இதேமாரி ரொட்டீனாக நீங்கள் தாராளமாக இதை வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டோ உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இதை வந்து பேக் வந்து உண்டு பண்ணவே பண்ணாது. அவ்வளோ ஒரு அருமையான பேக்குன்னு நான் சொல்லுவேன். எல்லாத்துக்குமே ஈஸியாக நம்ம கிச்சனில் கிடைக்கக்கூடிய பொருள்களை வச்சே ஒரு சிம்பிளான ஒரு ஃபேஸ் பேக் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இப்போ நான் வந்து ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டேன் பாருங்கள். நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. அதனால் ஒன்றுமே கிடையாதுங்க. இதை ஆல்ரெடி நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. நம்ம வெளியில் ஒரு பார்ட்டி ஃபங்க்ஷன் கிளம்பும் போது நம்ம ஃபேஸ் டல்லாக இருந்தால் என்ன பண்ணுறது? டக்குன்னு இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு பேக் ஒன்று ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி லைட்டாக ஒரு ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. தக்காளி பழம் இருந்துச்சுன்னா மிச்சம் இருக்கிறத வச்சு இந்த மாதிரி ஃபேஸில் லைட்டாக ஒரு ஜென்டலாக ஒரு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிடலாம். இப்போ என்னுடைய ரிசல்ட் லைவாக நான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். எவ்வளோ சூப்பராக என் ஃபேஸ் மாறுதுன்னு மட்டும் பாருங்கள். ஆல்ரெடி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணோன்னே என் ஃபேஸ் பிரைட்டாக மாறி இருக்கு பாருங்கள். உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை ரெடி பண்ணி நான் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு எதுவுமே கடையில் வாங்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. சிம்பிளாக நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, சிம்பிளாக நம்ம வீட்லேயே ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக ஆக்கிக்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பேக் வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபுல்லாக ஒரு ஜென்டலாக ஒரு ஸ்க்ரப் ஒன்று கொடுத்தாச்சு. அடுத்து நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ண போகிறோம்.
ரொம்ப அழுத்தி நீங்கள் ஸ்க்ரப் பண்ணக்கூடாது, மைல்டாக ஜென்டிலாக தாங்க பண்ணணும். ஃபேஸ் பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து ஸ்க்ரப் பண்ணியாச்சு. ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ண போகிறேன். வாஷ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன் எப்படி வந்திருக்கு அப்படின்னு நம்ம லைவாக பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கே நல்லா வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒரு டவல் வச்சு நான் ஃபுல்லாக வந்து ஃபேஸை வந்து தொடச்சி எடுத்துட்றேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. லைட்டாக ஒத்தி ஒத்தி எடுத்திங்கன்னா போதும். ஃபேஸை போட்டு ரொம்ப அழுத்தியெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே எவ்வளோ கிளாஸியாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன், நீங்கள் இந்த மாதிரி பேக்லாம் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஃபேஸில் வந்து சோப்பு போட்டு வாஷ் பண்ணவே கூடாது. நீங்கள் நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.